இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா அம்மையப்பா நகர்லேருந்து உள்ளுக்குள்ளே வரோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கரு இந்த பூமி. கரெக்டாக ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ரெண்டே முக்கால் கோடி சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சச்சதரமாக அருமையாக இருக்குது. சைட் போட்டு நல்லா வீடு வந்து கட்டி விற்கலாம். ப்ரொமோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான சைட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. ஏன்னா இங்கே எல்லாமே வீடு ஏற்கனவே பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆகிருக்குது. வீடு அம்மையப்பா நகர்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வீடு கட்டி விட்டுட்டாங்க கம்ப்ளீட்டாகவே. ஆனால் இது ஈரோடு ரோட்டிலிருந்து உள்ளுக்குள்ளே கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தான். வாங்க நாம் வந்து ஈரோடு ரோட்டையும் பார்த்துருவோம். பூமி அது வரைக்கும் வருது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. நல்ல ரோடு பேஸ். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வரும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நீட்டாக சூப்பராக இருக்கும். இந்த பூமியோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, பூமி ஒட்டின மாதிரி அந்த பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது லட்ச ரூபாயில தான் எல்லாமே வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி பின்னாடியும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், சைட்லேயும் அதே மாதிரி தான். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அமைஞ்சிருக்குது. ப்ரொமோட்டர்ஸுங்களுக்கு அட்டகாசமான பூமி. பக்கத்தாலேயே ரிங் ரோடு வருது அங்கேருந்து. அந்த ரிங் ரோடு வந்து இப்போ நம்ம பார்க்குறக்காக போகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா புதுசாக போட்டுட்ருக்கிற ரிங் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வருது, திருச்செங்கோடு அவுட்டர்லேருந்து வருது. அப்படியே நேராக இங்கே அவுட்டரில் வந்துட்டு ஈரோடு ரோடு போய் ஜாயின் பண்ணிக்குது. இப்போ நம்ம அந்த இந்த ரோட்டிலிருந்து வந்தோம்னா அந்த ஈரோடு ரோடு வந்து டச் ஆகுது. அந்த ஈரோடு ரோட்டை வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தா மருத்துவமனை இருக்குது. அதை ஒட்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ அந்த ரோட்டை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். இது வந்து மெயின் ரோடு. இதிலிருந்து தான் இப்போ நம்ம வந்து டச் ஆகி உள்ளுக்குள்ளே வந்து போனோம்.